அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி அசலுடன் சேர்க்கப்பட்டால் ரூபாய் ஆயிரத்திற்கு ஆண்டு வட்டி விகிதம் பத்து சதவிகிதப்படி பதினெட்டு மாதங்களுக்கு கூட்டு வட்டி காணவும். கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு நல்லாவே தெரியும். P into one plus R by hundred whole power N. இதில் P அப்படிங்கிறது அசல் தொகையை குறிக்குது. எங்க அசல் தொகை அப்படிங்கிறது ஆயிரம் ரூபாய். ஸோ பியினுடைய மதிப்பு ஆயிரம். ஒன் பிளஸ் ஆர், ஆர் அப்படின்னா வட்டி விகிதம். இங்க வட்டி விகிதம் எவ்வளவு? பத்து சதவிகிதம். அதுக்காக ஆறுக்கு பதிலாக பத்துன்னு போட்டுறக்கூடாது. ஏன்னா இது ஆண்டு வட்டி விகிதம். ஆனால் இங்க வட்டி அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து சதவிகிதம் அப்படின்னா அரையாண்டுக்கு பத்துல பாதி அஞ்சு சதவிகிதம். ஸோ ஆறுக்கு பதிலாக அஞ்சு பை நூறு ஹோல் பவர் என். என் அப்படிங்கிறது எத்தனை முறை வட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத குறிக்குது. இங்க பதினெட்டு மாதங்களுக்கு வட்டி வேணும். அப்போ பதினெட்டு மாதங்கள்ல எத்தனை முறை நமக்கு வட்டி கொடுக்குறாங்களோ அந்த எண்ணிக்கை தான் என். இங்க அரையாண்டுக்கு ஒரு தடவை வட்டி கொடுக்குறாங்க. அரையாண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறு மாதம். அப்போ ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தான் வட்டி கிடைக்குது. அப்போ பதினெட்டு மாதங்கள்ல மொத்தமாக நமக்கு மூணு தடவை வட்டி கிடைச்சிருக்கும். அதாவது பதினெட்டை ஆறால வகுத்து வரக்கூடிய மூணு அப்படிங்கிறது தான் வட்டி கிடைக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை. ஸோ எண்ணுக்கு பதிலாக நம்ம போட வேண்டியது மூணு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அஞ்சால இந்த நூறை அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, இருபது அஞ்சு நூறு. இப்போ இந்த ஆயிரம் அப்படியே இருக்கட்டும். பெருக்கல் இங்கே ஒன்று ப்ளஸ் ஒன்று பை இருபதுங்கிறத குறுக்கு பெருக்கல் பண்ணுறேன். இருபதால் ஒன்றை பெருக்குனா இருபது, அதோட ஒரு ஒன்றை கூட்டுனா இருபத்தி ஒன்று. ஸோ இருபத்தி ஒன்று பை இருபது ஹோல் கியூப்னு வரணும். இந்த கியூபுக்கு என்ன அர்த்தம்? மூணு வாட்டி பெருக்கல்ல இருக்கதா அர்த்தம். ஸோ நான் இதை மூணு வாட்டி பெருக்கல்ல எழுதிக்கிறேன். இப்போ இங்கே கீழே உள்ள மூணு ஜீரோவுக்கும் மேலே உள்ள மூணு ஜீரோவுக்கும் அடிச்சிடலாம். இப்போ இருபத்தி ஒன்றை நம்ம மூணு வாட்டி பெருக்கணும். இருபத்தி ஒன்னையும் இருபத்தி ஒன்னையும் பெருக்குனா நானூற்று நாற்பத்தி ஒன்று வரும். இந்த நானூற்று நாற்பத்தி ஒன்றை நம்ம திரும்ப இருபத்தி ஒன்றால் பெருக்கணும். அப்படி பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஒன்று. கீழே ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஒன்றை எட்டால் வகுக்கணும். வகுத்தா நமக்கு கிடைக்கக்கூடியது ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டு. இந்த ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டு அப்படிங்கிறது அசலையும் அதுக்கு அதுக்கு கொடுத்த வட்டியையும் சேர்த்து வரக்கூடிய ஆன்சர். ஸோ இதிலிருந்து நம்ம அசல் தொகையான ஆயிரம் ரூபாயை கழிச்சிடலாம். அப்படி கழிச்சிட்டா நமக்கு வட்டி தொகையான நூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டு கிடைக்கும். ஸோ இந்த கணக்கினுடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.